ஒரு பொம்பளை எவ்வளவு பெரிய வீரனை எல்லாம் அழிச்சு போடுவான். அப்பேற்பட்ட பொம்பளை விட்டே எம்ஜிஆர் கெடுத்தானுங்க. கிளி கிளின்னு ஒரு பொம்பளை விட்டு அவனை சும்மா இல்லாம கண்ட மாத்திரை கொடுத்து அவனை எடிட் பண்ணி இந்த பாப்பார பயலுக மணியன் இவெல்லாம். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் யோக்கியன். எம்ஜிஆர் என்ன பொறுத்த மட்டுக்கு நான் பழகுன அரசியல் தலைவர அவன்கிட்ட சில பெர்ஃபெக்ட் கேரக்டர்ஸ் இருந்தது. உன்னை புடிச்சிட்டான்னு வை, முதலுக்கு மொசலுக்கு மூணு கால்னா கண்டபடிக்கு பிடிச்சுக்குவான். ஆமா, மொசலுக்கு மூணு கால்னா பிடிப்பான். அப்போ எப்படிடா மூணு கால்னா இவனுக்கு தெரியாது. வீட்டுல வந்து எண்ணி பார்த்தா நாலு கால் இருக்கும். என்ன ஏமாத்தம், கவலைப்படாத ஒரு காலை உடைச்சதுன்னா மூணு கால் ஆயிரும்னா உடனே ஒரு காலை உடைச்சு நான் பிடிச்சது மொண்டிக்கு மொசலும் தான். அவனுக்கு அவ்வளவு அறிவு, சொல்லு புத்தி கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. எதை எதை வந்து சொன்னா அப்போதைக்கு யார் எதை சொல்றாங்களோ அதை டபக்குன்னு கேட்டு போயிடுவான். அவனுக்கு என்ன சொத்து சேர்க்கிற ஆசையெல்லாம் அதுக்கப்புறம் தான் இந்த பார்ப்பனர்கள் உள்ள வந்து, நான் ஒரு வருஷம் கூட இருந்தான், நான் தான் அவன் பேர்ல கையெழுத்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு வருஷம் என்ன சொல்றேனோ அப்படியே நிப்பான். இந்த ஐயர்கள் வந்தான், மெதுவா அவனுக்கு சில மாத்திரைகளை ஊட்டினா, செக்ஸ் போதைக்காக வீடெக்ஸ் ஒன். ஒரு நாள் கீழே கிடந்தது, என்னடா இது இப்படி ஒரு காகிதம் கிடக்குதே நான் பார்த்தேன். யோ என்னையா அது ராமச்சந்திரா? அவர் அப்ப நான் ராமச்சந்திரன் தான் கூப்பிடுவேன். என்னையா அது இப்படி? இது ஒண்ணு இல்லை, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ. என்னடா இவன் இதை தூக்கணும்னு இந்த கத்து கத்துறான், போதை மருந்து சாப்பிடறானான்ட்டு இவன் எங்க போடுறான்னு பார்த்துட்டு இருந்தா தூக்கி நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன். இது வந்து இளமை உணர்வை தூண்டுறது மாத்திரை, இது சாப்பிட்ட உடனே பொம்பளை இழுத்து போயிடணும், இது ரொம்ப ஆபத்தானது, இது ரொம்ப சாப்பிட்டாக்க நாளடைவுல கை கால் வாய் இழுத்துக்கணும். அடடே, நான் எம்ஜிஆர் கூப்பிட்டேன், இதை உனக்கு யார் இந்த பழக்கத்தை ஊட்டுனது சொல்லு, இது மோசமான மாத்திரைன்னு எனக்கு தகவல், இதை பத்திய ஃபுல் டீட்டெயில் நான் கொண்டு வந்திருக்கேன், இதை உனக்கு பழக்கி விட்டவன் அயோக்கியத்தனமான வேலை செஞ்சிருக்கான், உனக்கு நல்ல நண்பன் அல்ல. A friendship is a friendship even at the risk of the friendship. உண்மைய சொல். அப்போ யாரோ உடனே சதி பண்ணிருக்கான். இல்ல அதெல்லாம் இல்ல, எனக்கு பழக்கம்லாம் இல்லைன்னா. அப்ப நீ ராத்திரியில யாருக்கும் தெரியாம எங்க போற? எல்லா செக்யூரிட்டி வெளியே நிற்கும் போது நீ எதுக்கு புறக்கால போயிட்டு வர? எனக்கு தெரிஞ்சாகும் நல்ல நண்பன் அதான் அடையாளம். இல்லைன்னா நீ எங்கேயாவது வெளியே ஆக்சிடென்ட் ஆகி செத்தியோ அல்லது எதையாவது தின்று இந்த வீட்டுல செத்து தொலைஞ்சினா கூட இருக்க நான் சேர்ந்து மாட்டிக்குவேன். அதனால எனக்கு தெரியணும்னு ஸ்ட்ராங்கா நின்னேன். இல்ல இல்லைன்னு உழப்பிட்டான். அப்பவே தெரியும் தொப்பி தேசம் மாறிட்டான். கடைசிக்கு என்னாச்சு, அவனுக்கு அதிகப்படியான வீடெக்ஸ் மாத்திரை சாப்பிட்டு அன்னைக்கு காலையில வெளியேற போகும்போது ஜானகி அதை குறுக்க பேசி இவன் திருப்பி அடிச்சு ஆட்டத்துல கீழே விழுந்து மயக்கமாயிடுறான். ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனவன் ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒரு கவுண்டர் டோஸ் எழுதியிருக்கும். ஒவ்வொரு மருந்து சாப்பிட்டா அதனோட சைடு எஃபெக்ட்டுக்கு என்ன மருந்து போட்டா முறிவாடுக்கும் எழுதியிருக்கும். விஷமும் இருக்கும், முறிவாடும் இருக்கும். டாக்டர்கிட்ட கொண்டு போய் அப்போலோ ஆஸ்பத்திரியில இவன் இந்த மாத்திரை சாப்பிட்டிருந்தாரு, அதுக்கு முறிவாடு இந்த மாத்திரையில எழுதியிருக்குன்னு கொடுத்திருந்தா அவன் சரியான ஊசியை போட்டிருப்பான். தப்பா எங்கேயுமே சொல்ல, எவ்வளவோ அரசியல் தலைவரோடு பார்த்திருந்தாலும் ஒரு பொம்பளை வந்து எம்ஜிஆருக்கு எடுத்து கூட்டிட்டு போயிட்டான். இன்னைக்கு கூத்தாடி அரசனாக்கி கூத்தியால மந்திரியாக்கி நாசமா போய் நிக்கிறோம். இவ வந்தா எல்லாம் கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் இவெல்லாம் ஜெயலலிதால வந்து சேர்ந்து. ஆக எம்ஜிஆருடைய வீக் பாயிண்ட் அவனுடைய ரசாயன மருந்துகளால் அவன் மீள முடியாத ஆளுக்கு போயிட்டான்.